Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைக்கு எபிசோடில் நம்ம பார்க்க போகிற சம்பவம் தெலுங்கானாவில் நிகழ்ந்த ஒன்று. தற்போதைய தெலுங்கானாவில் இருக்குது செகந்திராபாத் நகரம். அங்கே பல தமிழர்கள் வசிக்கிறாங்க. தமிழ் குடும்பங்கள் நிறையா இருக்குது. அதில் ஒருத்தர் தான் கிருஷ்ணன் அப்படின்றவர். மூணு தலைமுறையாக அங்கே வாழ்ந்துக்கிட்டு வர்றாங்க கிருஷ்ணன் குடும்பம். அவர் வந்து ஒரு ஸ்வீட் ஸ்டால் வச்சுருக்காரு. முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. மூணாவது தலைமுறையை அந்த ஸ்வீட் ஸ்டால் இவர் பார்த்துக்கிறது. இதுக்கு முன்னே அப்பா தாத்தா எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க அந்த கடையை. இப்போ அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்றதுனால இவர் நடத்திக்கிட்டு வர்றாரு. பதினஞ்சு வருஷங்களுக்கு முன்பு கிருஷ்ணாவுக்கு திருமணம் நட நடந்தது. மனைவி பெயர் தீபா. இவரும் அங்கே உள்ள தமிழ் குடும்பத்தை சேர்ந்த பெண் தான். கிருஷ்ணா தீபா தம்பதிக்கு பத்து வயசில் ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் சித்தார்த். ஒரே மகன்ன்றதுனால ரொம்பவும் செல்லம். கிருஷ்ணனும் தீபாவும் சித்தார்த் மீது அளவுக்கு அதிகமான அன்பை வச்சுருந்தாங்க. இது இயற்கை தான். செகந்திராபாத்தில் இருக்கிற பிரபலமான ஸ்கூல் ஒன்றில் சித்தார்த் அஞ்சாம் வகுப்பு படித்து வந்தான். சித்தார்த் படிப்பில் கெட்டிக்காரன், விளையாட்டுலேயும் திறமசாலி, எப்பவும் சுறுசுறுப்பாக இருப்பான். அவன் படிக்கிற பள்ளியில் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் சித்தார்த்தை ரொம்பவே பிடிக்கும். அவன் வந்து மாணவர்கள் மத்தியில் பிரபலமாகவும் இருந்தான். காரணம், அந்த பள்ளியில் அவன் இனிமையாக பாடக்கூடியவன் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற பாட்டு போட்டியில் அவன்தான் முதல் பரிசு வாங்கினான். டிவி சேனல்கள் நடத்துகிற சிங்கர்ஸ் போட்டியில் சித்தார்த்தை கலந்து கொள்ள வைங்க, கண்டிப்பாக பரிசு வாங்குவான் அப்படின்னு பள்ளி ஆசிரியர்கள் மற்றவங்களும் சித்தார்த்தனுடைய பெற்றோர்கிட்ட சொல்லிட்டு வந்தாங்க. பார்க்கலாம் பார்க்கலான்னு அவங்க தட்டி கழிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஒரு கட்டத்தில் வரும்போது ஏன் அவங்க சொல்கிறபடி செய்து தான் பார்ப்போமே அப்படின்னு ஒரு கிருஷ்ணாவுக்கு ஒரு ஐடியா வருது. அந்த நிலையில தான் எதிர்பாராத ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. சித்தார்த் தினமும் ஸ்கூலுக்கு பள்ளிக்கூடத்து பஸ்ஸில் தான் போயிட்டு வந்தான்.
அவன் வழக்கம் போல் போகும்போது பஸ்ஸில் அவன் மற்ற பசங்க கூட சிரித்து பேசி கலாட்டா பண்ணிக்கிட்டு போனான். ஸ்கூல் வந்த உடனே பஸ்ஸில் இருந்து ஒவ்வொருத்தராக அவங்கவுங்க பேக் எடுத்துக்கிட்டு இறங்குனாங்க. வழக்கம் போல் சித்தார்த்தும் எடுத்துக்கிட்டு இறங்கி பசங்களோட நடந்து போகிறான். கிளாஸுக்கு போகிறதுக்கு வழியில் வந்து திடீர்னு சுருண்டு விழுந்து மயக்கமாயிட்டான். மற்ற பிள்ளைங்கெல்லாம் சத்தம் போட்டு ஆசிரியர்களெல்லாம் ஓடி வந்து எழுப்பி பார்க்குறாங்க. ஒன்றும் மயக்கம் தெரியல. பக்கத்தில் இருக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடுறாங்க. இப்போ பேரண்ட்ஸுக்கும் தகவல் கொடுக்குறாங்க ஃபோனில். கிருஷ்ணாவும் தீபாவும் அலறி அடிச்சுக்கிட்டு ஓடி வர்றாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே செக் பண்ணி பார்க்குறாங்க டாக்டர்ஸு, அவன் ஏற்கனவே இறந்துட்டாங்க அப்படின்றாங்க. ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் அதிர்ச்சி, பலமான அதிர்ச்சி. கிருஷ்ணாவும் தீபாவும் ஸ்கூலுக்கு வந்து சேரும்போது அவங்களுக்கு மரண செய்தி தான் காத்துக்கிட்டு இருந்தது. அழுது புரண்டு அமக்கலமாக அழறாங்க, ஒரே கலாட்டா பண்ணுறாங்க. தீபா வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. ஒரே மகனாச்சே, பறி கொடுத்த சோகம் தாங்க முடியல அவங்களால. நல்லா ஸ்கூலுக்கு வந்த பையன் எப்படி திடீர்னு இறந்துட்டான் அப்படின்னு அவங்களுக்கு யாருக்குமே ஒன்றும் புரியல. ஹாஸ்பிட்டலில் டாக்டருங்கிட்ட கேட்டபோது இதயம் பலவீனமாக இருந்திருக்கும், அப்படி இல்லைன்னா உடம்புல ஏதாவது கோளாறு இருக்கும் அப்படின்னு ஒரு ஊகமாக தான் சொன்னாங்களே தவிர உண்மையான காரணம் அவங்களுக்கும் தெரியல. சரியான காரணம் தெரியணும்னா பெற்றோர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து பிறகு போஸ்ட்மார்ட்டம் செய்தால் தான் உண்மையான காரணத்தை தெரிய முடியும். ஆனால் கம்ப்ளைண்ட் வேணாம், போஸ்ட்மார்ட்டம் வேணான்னு முடிவு பண்ணிட்டு கனத்த இதயத்தோடு சித்தார்த்து உடலை போய் வாங்கிக்கிட்டு அவனுக்கு இறுதி சடங்கு செய்கிறாங்க. கர்ம காரியமெல்லாம் முடிஞ்ச பிறகு கூட உறவுக்காரங்களும் நண்பர்களும் பப்ளிக்கு, அதாவது பொதுமக்களும் வந்து சித்தார்த்தனுடைய வீட்டுக்கு வந்து துக்கம் விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த பையனை எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. ஒவ்வொருத்தரும் வந்து விசாரிக்கும்போது அடங்கி இருந்த துக்கம் வெளிப்பட ஆரம்பிக்குது. என் மகனுக்கு எந்த குறையும் இல்லைங்க, எந்த நோயும் இல்லை, அவன் எப்படி செத்தான்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து விசாரிக்கும்போது இதுதான் நிலைமை. சித்தார்த் இறந்து இருபது நாள் ஆகியும் அவங்களுக்கு துக்கம் மறையில்லை, ஆதங்கம் குறையில்லை. திரும்ப திரும்ப மகனுடைய இறப்பை நினச்சி நினச்சி வேதனை அடைஞ்சாங்க. அப்போது வந்து தீபா சொல்கிறாங்க, காலம் பூராவும் இப்படி நம்மளால் வேதனை அனுபவிக்க முடியாது, நாமளும் எதையாவது சாப்பிட்டு செத்து போயிடலாங்க அப்படின்றாங்க.
இரண்டு மூணு தடவை அவங்க இதையே சொல்லும்போது இவருக்கு கிருஷ்ணாவுக்கும் அதே சிந்தனை தான் வர ஆரம்பிக்குது. சரி, நம்ம வந்து செத்துடலாம், நாளைக்கு நான் வரும்போது கடையிலேருந்து வரும்போது ஏதாவது வாங்கிட்டு வரேன் விஷம், சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இப்படி அந்த ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கணும்னு முடிவு பண்ண போது தான் அந்த அதிசயம் நிகழ்ந்துச்சு. அந்த ரெண்டு பேருக்கும் முன்னாடி பத்து அடி முன்னாடி இறந்து போன சித்தார்த்து ஆவி உருவம்னு இருந்தது. ரெண்டு பேருமே ஆவி உருவத்தை பார்த்து முதல்ல அதிர்ச்சி அடைஞ்சாலும் அப்புறம் சமாளிச்சுக்கிறாங்க. சித்தார்த்து மகனே அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் ஆவி உருவம் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு அமைதியாக நின்றுது. சித்தார்த்து வாடா என் அம்மா கிட்ட வாடா அப்படின்னு தீபா அழுதுகிட்டே கிட்ட போகிறாங்க. அந்த உருவம் மறைஞ்சு போச்சு. அன்னைக்கு ராத்திரியில் ரெண்டு மூணு தடவை இதே மாதிரியே நிகழ்ந்துச்சு. தோன்றதும் மறையிறதுமா காட்சி அடிச்சுது. நம்முடைய மகன் ஏதோ சொல்கிறதுக்கு நினைக்கிறான், ஆனால் என்னன்னு புரியலையே அப்படின்னு சொல்லி கதறாங்க தீபா. கிருஷ்ணாவுக்கும் அதுதான் புரிஞ்சுது. உடனே மறுநாள் என்ன பண்ணுறாரு, நம்ம ஆஃபீஸுக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அந்த நாளில் நேரில் வர்றாங்க. ரெண்டு பேருமே வந்தாங்க. அவங்கள சி அவங்கள ஒருத்தர் தான் உட்கார வைக்க முடியும். யாருன்னு கேட்கும்போது நான் வர்றேன் அப்படின்றாங்க தீபா. சரின்னு அவங்கள உட்கார வைக்கிறோம் சித்தர் ஆத்மா முன்னாடி. சித்தர் ஆவி வந்த உடனே வந்து கதறி அழ ஆரம்பிக்கிறாங்க. சாமி, நாங்கள் என்ன பாவம் பண்ணோம் சாமி, எங்களுக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு நல்ல தமிழ் பேசி அழுதாங்க. மகளே, பழமொழி ஒன்று சொல்லுவாங்க அந்த நாளில் இருந்து, புத்திர சோகம் நிரந்தரம் அப்படின்னு. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு உன்னை பார்க்கும்போது தான் எனக்கும் தெரியுது, தெளிவாக தெரியுது. உன்னை மாதிரி பல பேரை பார்த்துருக்கேன், இருந்தாலும் உன்னுடைய வருத்தம் அளவு கடந்த வருத்தமாக இருக்குது அப்படின்னாரு. அவரும் குரலில் கொஞ்சம் சோகம் தெரிஞ்சுது. அப்படியெல்லாம் இருக்காது, அவருடைய எல்லாத்துக்கும் நடுநிலைமையோடு பேசுவார். ஆனால் இவங்களுக்கு மட்டும் அவர் கொஞ்சம் வருத்தத்தோடு தான் பேசினார். சித்தராத்மா, என் மகனுடைய இறப்புன்னு காரணம் சொல்லுங்க சாமி அப்படின்னாங்க அழுதுகிட்டே. உண்மையை சொன்னால் உன் மகனுக்கு இறைவன் கொடுத்த ஆயுளே அவ்வளோதாம்மா அப்படின்னாரு. என்னதுங்க, நாங்கள் இந்த சின்ன வயசில் மரணம் வரணுமா, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னாங்க. ஆமாம்மா, உண்மையை தான் சொல்கிறேன். ஆண்டவன் வந்து அனுப்புகிறான், அவனே அழைச்சிக்கிறான். உங்கள் மகனுக்கு எழுதி வச்ச ஆயுள் ரொம்ப ரொம்ப குறவு தான். பத்து வயசில் அவன் கீழே விழுந்தது, தலையில் அடிபட்டு போகணுன்றது விதி.
ஆனால் உங்கள் முன்னோர்கள் தான் வந்து அதை மாற்றி தலையில் அடிபடாமல் உடம்புல பின்னப்படாமல் கொஞ்சம் மயக்கமாகி சாகணுன்ற மாதிரி மாற்றிட்டாங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் ஆயுள் மட்டும் அந்த வயசில் போக வேண்டிய ஆயுளில் கரெக்டாக நிகழ்ந்தது. இது யாரும் தடுக்க முடியாது, இதுதான் காரணம் அப்படின்னாரு சித்தர். இதுக்கு அந்த அம்மாவுக்கு மனசு ஆறலை, கதறி அழறாங்க. அழாதே மகளே, அழாதே, ஒன்று செய்யலாம், போனவன் வர முடியாது, ஆனால் இவன் வந்து உனக்கு மீண்டும் உன் வயிற்றிலே பிறக்க வைக்கிறேன் நான், அதை வச்சு நீ வந்து அந்த குழந்தைய வளர்த்துக்கோ, நீண்ட ஆயுளோடு இருப்பான், கவலைப்படாத அப்படின்னார். அந்த அம்மா அதுக்கப்புறம்தான் கொஞ்சம் முகத்தில் மலர்ச்சி வந்தது. இது நடக்குமா சாமி அப்படின்னாங்க. நான் நடத்தி கொடுக்குறேன், நீ வந்து நீயும் உன் கணவனும் ஒரு நாள் திங்கக்கிழமை காலையில் வெறும் வயிற்றோடு குளிச்சுட்டு சிவன் கோயிலுக்கு போயிட்டு மனதார வேண்டிக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி இந்த இறந்து போன மகனுடைய ஆத்மாவே எங்களுக்கு மீண்டும் வந்து பிறக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு வாங்க, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்புனார். அதே மாதிரி செய்தாங்க. அந்த அம்மா கர்ப்பமாக இருக்காங்கன்னு சொல்லி நாலு மாதம் கழித்து ஃபோன் வந்தது. நாங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஏதோ எங்கள் உறவினர்கள் வீட்டில் நடந்த மாதிரியே எனக்கு ஒரு உணர்வு ஏற்பட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அம்மா கதறி அழுதாங்க. ஆண்டுகள் சில கடந்தாலும் என்னால் மறக்க முடியாத அனுபவமாக இது அமைந்து விட்டதனால் இன்றைய எபிசோடில் இதை பதிவு செய்கிறேன். இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவத்தோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.